அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. குரோதி வருடம் புரட்டாதி மாதம் பத்தொன்பதாம் நாள். வளர்புறை திருதியை நாள் முழுவதும். சுவாதி நட்சத்திரம் இரவு ஒன்பது முப்பத்தி மூன்று மணி வரை. பிறகு விசாகம். யோகம் அமிர்த யோகம். nallaneram ஏழு நாற்பத்தஞ்சு தொடக்கம் எட்டு நாற்பத்தஞ்சு வரை. பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. rahukaalam காலை ஒன்பது தொடக்கம் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று உலக ஆசிரியர் தினம். இன்றைய நன்னாளில் தெய்வீகம் மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, விவசாயம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, வாஸ்து பூசை செய்ய நன்று. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ வெங்கடாஜலபதியை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.